Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மல்லி இலையை எப்படி store பண்ணலாம், எப்படி cut பண்ணலாம் சொல்லி தான் பார்க்க போகிறோம். மல்லி இலை வாங்கிட்டு வந்ததுமே அந்த தண்டு பகுதியை மட்டும் ஃபஸ்ட்டே cut பண்ணி ஒதுக்கிடணும். அதில் தான் நிறைய மணல் இருக்கும். அப்படியே தூக்கி போட்டுட்டு இப்படி மல்லி இலை மொத்தமாக இருக்கும்போது நமக்கு நல்ல சின்னதாக cut பண்ணணுன்னா வராது. அப்போ என்ன செய்கிறோம், மல்லி இலை கெட்ட அப்படியே விரித்து வச்சுட்டு ஒன்று போல் இந்த சுருட்டி எடுக்கிறலாம், அதே மாதிரி சுருட்டி ஒரு கைக்குள்ளே அடங்குற மாதிரி நம்ம வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ கத்தியை வச்சு நல்லா cut பண்ணி விடும் போது நல்லா சின்ன சின்னதாக ஒன்று போல் கட்டாகி வந்துடும். நம்ம பிரியாணிக்கோ இல்லை மற்ற எதுக்கோ போடுறதுக்கு மொத்தமாக எடுத்து cut பண்ணும் போது இந்த மெத்தட் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது எல்லாத்தையும் cut பண்ணிவிட்டு இதை எப்படி க்ளீன் பண்ணணுன்னா, ஒரு நல்ல அகன்ற வாயகன்ற பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணிக்குள்ளே மல்லி இலையை போட்டுடலாம். மல்லி இலையை ஃபஸ்ட்டே தண்ணியில் அலசிட்டு நம்ம cut பண்ணோன்னா அதில் இருக்கிற அந்த சாறு எல்லாமே அப்படி cut பண்ணும்போது வெளியில் போயிடும். இப்போ இதை கையை வச்சு லைட்டாக நல்லா தேய்ச்சி விட்டுட்டுனா மல்லி இலையில் இருக்கிற மண் எல்லாமே தண்ணியிலேருந்து அப்படியே கீழே இறங்கிரும். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாம். இந்த டிப்ஸை எனக்கு ஸ்டார் ஹோட்டலில் வேலை பார்த்த செஃப் அருண் தான் சொல்லி கொடுத்தாங்க. ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். 5 லட்சம் பேர் இந்த டிப்ஸை பார்த்துருந்தாங்க. அப்படியே அரை மணி நேரம் கழித்து நம்ம இலையை மட்டும் தனியாக எடுத்துட்டு லைட்டாக தண்ணியை பிணைஞ்சு விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சல்லடையில் நம்ம எடுத்து வச்சு தண்ணி வடிகிற வரைக்கும் அப்படியே விட்டுறணும். மேட்டாப்பில் தான் தண்ணியில் இந்த இலையை நம்ம எடுக்கணும். கீழே கையை விட்டு தண்ணியை கலக்கிடக்கூடாது. தண்ணிக்கு கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ டஸ்ட்டும் கீழே படிஞ்சிரும். இப்போ இலை எல்லாமே இருக்கிற தண்ணி எல்லாமே இந்த மாதிரி ஹோல் போட்ட சல்லடையில் வைக்கும் போது திரும்பியும் இலையில தண்ணி இருக்கிறது எல்லாமே நல்லா வடிஞ்சு இலை நல்லா ஈரமே இல்லாமல் ஆயிரும். கீழே இருக்கிற பாத்திரத்தில் உள்ள தண்ணியை கீழே கொட்டிட்டு பார்த்தோன்னா அவ்வளோ மணல் படிஞ்சிருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ இந்த பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை நம்ம அப்படியே வடிகட்டிட்டு கீழே பார்க்கலாம். இந்த தண்ணியை கூட வேஸ்ட் பண்ணாமல் நம்ம செடிகளுக்கும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் காம்பு மட்டும்தான் அப்படி இருக்குது. இலைகள் எல்லாமே நல்லா மேலே மதந்து தண்ணியிலேருந்து நம்ம எடுத்துட்டோம். மல்லிக்கட்டு நிறையா இருந்தால் இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நமக்கு அதை க்ளீன் பண்ணியும் வைக்கிறது கஷ்டமாக தெரியாது. இப்போ தண்ணியை கொட்டிட்டு கீழே பாருங்கள் எவ்வளோ மணல் படிஞ்சிருக்குன்னு சொல்லி. இப்போ இதை நம்ம நல்லா அந்த வடிகட்டியில் வச்சு தண்ணி வடிஞ்ச பிறகு டப்பாவில் வச்சு store பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். வச்சா 1 வீக் வரைக்கும் கெடாமல் அப்படியே இருக்கும்.
இந்த மாதிரி பண்ணாமல் நான் மொத்தமாக பாக்ஸ்லையும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டையுமே கம்பேர் பண்ணி காட்டுறேன். பாக்ஸில் ஸ்டோர் பண்ணதுக்கும் இப்போ நம்ம தண்ணி வடிகட்டின இலையை இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை போட்டுட்டு இந்த இலை எல்லாத்தையும் இந்த பாக்ஸுக்கு நம்ம மாற்றிடலாம். பாக்ஸுக்கு மாற்றிட்டு அதுக்கு மேலேயும் டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு நல்லா ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிடலாம். கொஞ்சம் இலை cut பண்ணாமல் அப்படியே அந்த கீழே உள்ள தண்டு பகுதியை மட்டும் cut பண்ணிவிட்டு நீட்ட நீட்டமாகவே ஒரு பாக்ஸில் தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். அது ஒரு வாரத்துக்கு தாங்கலை. கொஞ்சம் இலைலாம் பழுப்பு அடிச்சிட்டு வந்துருச்சு. ஆனால் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது இலை அப்படி ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. இலை எதுவுமே பழுப்பு நிறத்துக்கு மாறவே இல்லை. மூடி வச்சாச்சு. ஒரு 5 டேஸ் கழித்து ரெண்டையுமே எடுத்து பார்க்குறோம். ஏற்கனவே இந்த மாதிரி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த இலை வந்து பழுப்பு நிறமாக மாறிடுச்சு அங்கங்கே. அதே இது நம்ம டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ண பிறகு தான் வச்சேன். இலை அழுகவே இல்லை, அப்படி ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. நம்ம பொரியலோ ஏதோ செய்யும் போது எடுத்து ஈஸியாக கிரேவிக்கு எதுக்குனாலும் போட்டுக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.